ஒழுங்கு பிரச்சனை ஆகியவற்றில் சிறப்பாக பணியாற்றிய காவல் ஆய்வாளர் திரு ஜே அருள்மொழி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
வேலாயுதம்பாளையம் காவல் நிலையத்தில் தாக்கலான குற்ற எண்கள் சீர் செய்து கொடுத்த திரு ஏ குருநாதன் காவல் ஆய்வாளர் வேலாயுதம்பாளையம் அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள்.
அவரை தொடர்ந்து காவல் ஆய்வாளர் திரு கே சந்திரசேகரன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
தொடர்ந்து வாங்கல் காவல் ஆய்வாளர் திரு எஸ் செந்தில்குமார் அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்.
அவரை தொடர்ந்து கரூர் நகர காவல் ஆய்வாளர் திரு
அனைத்து மகளிர் காவல் நிலையம் காவல் ஆய்வாளர் திருமதி we are செல்வி அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார் நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களால்.
அவர்களை தொடர்ந்து கரூர் நகர காவல் ஆய்வாளர் திரு ஏ மாரிமுத்து அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
கரூர் நகர காவல் நிலையம் காவல் உதவி ஆய்வாளர் திரு கே கணேசன் அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்.
அவரை தொடர்ந்து பசுபதிபாளையம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் திரு எம் அழகுராஜா அவர்களுக்கு நற்சான்றிதழ் வழங்கப்படுகிறது.
கரூர் மாவட்ட தனிப்பிரிவு காவல் உதவி ஆய்வாளர் திரு என் ராஜா சேர்வை அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்.
வெங்கமேடு காவல் உதவி ஆய்வாளர் திருமதி எஸ் கிருத்திகா அவர்களுக்கு கிருத்திகா அவர்களுக்கு நற்சான்றிதழ் தற்பொழுது வழங்கப்படுகிறது.
அரவக்குறிச்சி உதவி ஆய்வாளர் திரு இ அப்துல்லா அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்.
அவரை தொடர்ந்து லாலாப்பேட்டை காவல் நிலைய உதவி ஆய்வாளர் திரு ஜே
விஸ்வநாதன் அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்.
அவரை தொடர்ந்து வாங்கல் காவல் நிலைய ஆய்வாளர் சிறப்பு உதவி ஆய்வாளர் திரு பி கண்ணதாசன் அவர்களுக்கு நற்சான்றிதழ் வழங்கப்படுகிறது.
லாலாப்பேட்டை காவல் நிலையம் சிறப்பு உதவி ஆய்வாளர் திரு எம் பாலசுப்ரமணியன் அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்.
அவரை தொடர்ந்து கரூர் நகர போக்குவரத்து பிரிவு சிறப்பு உதவி ஆய்வாளர் திரு கே நெப்போலியன் அவர்களுக்கு நற்சான்று வழங்கப்படுகிறது.
பி டபிள்யூ திரு பி இளங்கோ அவர்கள் நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களால் கௌரவிக்கப்படுகிறார்.
அவரை தொடர்ந்து அரவக்குறிச்சி தலைமை காவலர் திரு டி கால் அவர்களுக்கு நற்சான்றிதழ் வழங்கப்படுகிறது.
அரவக்குறிச்சி காவல் நிலையம் தனிப்பிரிவு அலுவல் திரு எம் ரங்கராஜ் அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள்.
அவரை தொடர்ந்து பசுபதிபாளையம் பிரிவு திரு சி குஞ்சிதபாதம் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
பசுபதிபாளையம் போக்குவரத்து காவல் நிலையம் திரு டி மாணிக்கம் அவர்கள் சிறப்பு செய்யப்படுகிறார்.
மாவட்ட குற்ற ஆவணக்கூடம் திருமதி பாண்டி பாரதி அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார் நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களால். கரூர் நகர காவல் நிலையம் தனிப்பிரிவு அலுவலர் திரு கே சுந்தரம் அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார். மாவட்ட தனிப்பிரிவு அலுவலகம் பிரபாகர் அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார். தற்போது குளித்தலை போக்குவரத்து காவல் நிலையம் திரு ஆர் விஸ்வநாதன் அவர்கள் சிறப்பு செய்யப்படுகிறார். தொடர்ந்து அரவக்குறிச்சி காவல் நிலையம் திரு எஸ் சேது அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்.
அவரை தொடர்ந்து வெங்கமேடு காவல் நிலைய காவலர் திருமதி ஜே அழகுராணி அவர்கள் சிறப்பு செய்யப்படுகிறார்.
கரூர் நகர போக்குவரத்து காவல் நிலையம் திருமதி ஏ கோகுல வாணி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
சான்றிதழ் வழங்கப்படுகிறது.
வாகன பிரிவு ஆயுதப்படை திரு என் தியாகராஜன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. சிறப்பு செய்யப்படுகிறது.
அவரை தொடர்ந்து திருமதி டி பூங்கொடி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
செல்வி கே அனிதா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. செல்வி கே அனிதா அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார் நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களால். ஜி வினோத் அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள்.
அவரை தொடர்ந்து திரு ஏ சந்திரகுமார் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.